இன்னொன்னு இல்லன்ட்டாரு அந்த பையன். நாங்க கண்ணுல பார்த்தோம்னு சொன்னா, நம்ம இப்ப நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னனால அந்த ஏரியாவுல வந்து நம்ம இது பண்ணிட்டோம். இப்ப இதுல இல்லைங்கிறப்போ ஒவ்வொன்றையா நம்ம நோண்ட முடியாதுல்லங்கிறாரு. அதனால எப்பவுமே பார்த்துச்சுன்னா உடனே ஃபோன் பண்ணுங்க. ஆனா வரதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறாரு அவரும். அப்படி.
டிக்டாக்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச கப்பல் பார்த்தீங்கன்னா raja rubi. ஆக்சுவலாக இவங்க வீட்டில் வந்து ஒரு பெரிய ஒரு பாம்பு வந்து வந்திருக்கு, ஓகேங்களா. அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. பட் என்னன்னு தெரில. பட்டு ஜஸ்ட்டு மிஸ், நாங்கள் கவனிக்கலைன்னா ஆளையே போட்டிருக்கோம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு பாம்பு வந்து வந்திருக்கு. ஜஸ்ட்டு கவனித்து நாங்கள் இன்ஃபர்மேஷன் கொடுத்து அவங்க வந்து வந்து அதை தேடுற ஒரு வீட்டை தான் இவங்க வந்து சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா. நாங்கள் இப்போ கவனிக்கலைன்னா ரொம்ப உயிருக்கே ஆபத்து இருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்லாம் நாங்கள் இருந்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சோகமான ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க, ஓகேங்களா. ஸோ அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.